அமெரிக்காவில் இருக்கிற California மாகாணத்துலேயும் அது பக்கத்தில் இருக்கிற லாஸ் ஏஞ்சலிஸ், அதில் வந்து இந்த ஹாலிவுட் ரொம்ப பிரபலமானது. இந்த இடம் எல்லாமே வைல்டு ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாட்களாக தொடர்ந்து எரிந்துக்கிட்டே இருக்கு. என்ன காரணம் எல்லாம் நம்ம நிறைய பார்த்தாச்சு. முதல்ல என்ன சொல்லுவாங்க, அங்கே மழையே கிடையாது, 99% இந்த வருஷம் மழை இல்லை, 1% தான், ரொம்ப ட்ரை லேண்டு, சூரியன் அப்படியே தகிக்குது அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இது மேன்மேடு ஃபயர் அப்படிங்கிறாங்க. இந்த ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, அந்த California மாகாணத்தினுடைய கவர்னர் வந்து கெவின் நியூசம் அப்படிங்கிறவர். அதே மாதிரி அங்கே இருக்கிற மேயர் வந்து கரன் பாஸ் அப்படிங்கிறவங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஃபைன். நிறைய காரணம் சொல்றாங்க, குளோபல் வார்மிங் சொல்றாங்க, கிளைமேட் சேஞ்ச் சொல்றாங்க, அந்த கிரேட்டா தன்பர்க் சொன்ன மாதிரி அதெல்லாம் பத்தி நிறைய பேசுறாங்க. இது எல்லாம் இருக்கு. பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. அது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பல பேருனுடைய வீடு அங்க என்னன்னா மோஸ்ட்லி வந்து மரத்தினால செய்யப்பட்ட வீடுகள் தான் அதிகம். அது வந்து ஈஸி, காஸ்ட்டும் கம்மி அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மரம் எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னாங்க. பச்சை மரங்கள்லாம் கூட சிலது எரிஞ்சிருக்கு, சிலது ஆனால் எரியல. மெயினாக வந்து அந்த பில்டிங்ஸ் எல்லாம் அப்படியே ரோ ரோவா ரோ ரோவா வரிசை வரிசை வரிசையா எரிஞ்சு சாம்பலாய் விழறதை நம்ம பார்க்குறோம். மிருகங்கள் அதெல்லாம் கூட மில்லியன்ஸ் ஆஃப் கணக்கில் எரிஞ்சிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர்ல இருந்து 1,80,000 மக்கள் வரைக்கும் அங்கேருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறலாமும் நியூஸ்லாம் வந்துருச்சு. இதை பத்தி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டுட்டாங்க. ஆனா அவங்க வந்து என்ன வந்து முக்கியமான இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, சில குற்றச்சாட்டுகள் வருது, அது வந்து நேச்சுரலா நடந்த மாதிரி தெரியல, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு டூல் கிட் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு, அது வந்து விபத்தே கிடையாது, இது விபத்தாக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பல செய்திகள் நமக்கு வந்திருக்கு.
விபத்தோ அல்லது சதியோ ஏதோ ஒன்று இருக்குது இதில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க சார். அதுக்கு வந்து பேசுறவங்க வந்து சார் என்ன அப்படியே எடுத்தேன் தொடுத்தேன்னு பேசுவாங்களா, அது மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னா அங்கதான் பிரச்சனை என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இல்லை, அவங்க வந்து பலவிதமான ஆதாரங்களையும் முன்வைக்கிறாங்க. அது வந்து நமக்கு சந்தேகத்தை விட மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இவங்கெல்லாம் மனித இனத்தை வந்து மனித குலத்தை அழிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா, அவ்வளவு பணத்தாசை பெற்றவங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி நெருப்பு வைப்பாங்க கலிஃபோர்னியாலேயோ லாஸ் ஏஞ்சலிஸ்லயோ அந்த ஏரியாலேயோ வந்து நீங்க வந்து அதே மாதிரி கனடால சில இடத்துல, ஈவன் பிலிப்பைன்ஸ், அது வந்து அப்படியே ஹார்ஷூ பெல்ட்னே சொல்லுவாங்க, fire belt of in horseshoe shape அப்படின்னு சொல்றாங்க பசிபிக் ஓஷன் ரீஜன்லயே. அங்க எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி ஃபயர் வந்திருக்கு. இங்க குறிப்பா எதனால கான்சன்ட்ரேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் 2024 வந்து இந்த வீடுகளுக்கான ஃபயர் இன்சூரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனி. இப்போ நம்ம கார் இதுக்கெல்லாம் வெஹிக்கிளுக்கெல்லாம் இன்சூரன்ஸ், அது மாதிரி ஜென்ரல் இன்சூரன்ஸ்லாம் இருக்கு. இங்க வந்து அப்படி இல்லை, எல்லாமே வந்து 99% வந்து நீங்க வந்து இன்சூர் பண்ணி தான் ஆகணும். தொட்டதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் இருக்கும் அதுக்கு. அதுவும் எல்லாம் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்ல கிளைம்ஸும் வரும். ஸோ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாமே Californiaல இப்போ எரிஞ்சு சாம்பலாக இருக்கக்கூடிய வீடுகளுக்கு திடீர்னு வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல இன்சூரன்ஸை விட்ரா பண்ணிக்கிட்டாங்க, திருப்பி எடுத்துக்கிட்டாங்க, கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏதோ வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல், ரகசிய தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்றது சஸ்பிஷன் நம்பர் 1 அது வருது. இதுக்கு நடுவில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த California மாகாணத்துக்கு வந்து அங்கங்க வந்து ஒரு இன்சூரன்ஸ் கமிஷனர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரிகார்டோ லாரா அப்படின்னு California மாகாணத்தினுடைய ஒரு ஓகே, அவங்க தான் இன்சூரன்ஸ் கமிஷனர். அவங்க என்ன சொல்றாங்க, லா படி 1 இயர் வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் 1 இயர் வரைக்கும் திருப்பி வரல அப்படின்னும் போது நீங்க வந்து இந்த மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாம் கேன்சல் எல்லாம் பண்ண முடியாது, இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து ரெண்டாவது பாயிண்டா நம்ம பார்க்கிறோம். மூணாவது வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நான் வந்து யார் யாருக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கேன்சல் ஆச்சோ அதை திருப்பி எடுக்கிறதுக்கான எல்லா முனைப்பும் செய்வேன் அரசாங்கத்தின் மூலமாக அப்படின்னு. அவங்க அரசாங்கத்தினுடைய இது ரெப்ரசன்டேட்டிவ் இந்த இன்சூரன்ஸ் விஷயத்துல வச்சுக்கோங்க, ரிகார்டோ லாரா அப்படின்னு. அவங்க மூணாவது பாயிண்டா ஒன்று சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் நடந்த ஃபயர் போது எங்களுக்கு கிட்டத்தட்ட $20 பில்லியன் நஷ்டமாயிடுச்சு, நாங்க இனிமே இந்த கம்பெனி இதுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டோம். சரி, அப்ப முதல்ல ஏன் இன்சூரன்ஸ் எடுத்து அப்புறம் 6 மாசம் கழிச்சு கேன்சல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இது. இது வந்து நாலாவது சஸ்பிஷனா நமக்கு படுது. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, அங்க வந்து நம்ம பாலிவுட் மாதிரி அந்த ஹாலிவுட்ல வந்து ஒரு 10-15 பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம், இந்த பென் அஃப்லக், ஜெனிஃபர் லோபாஸ், பெரிய பாடகர் நடிகர் எல்லாம், இந்த மாதிரி பல பேருடைய இது வந்து அதெல்லாம் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு மேன்ஷன் வில்லாஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து 10 பெட்ரூம் 15 பெட்ரூம் இந்த மாதிரிலாம் இருக்கிற பெரிய பெரிய மேன்ஷன்ஸ் அதெல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சுங்க. அதோட கூட வெறும் வீட்டுக்குள்ள மட்டும் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கன்ஸுக்கு வந்து ஒரு இது வந்து ஒன்று கிரேஸ் ஒன்று. என்ன கிரேசி அப்படின்னா கலெக்டிவ்ஸ் அப்படின்வாங்க. ஆர்ட் இது வாங்குவாங்க, $1 மில்லியன் கொடுத்து ஏதாவது ஒரு ஆர்ட் வாங்குவாங்க, இல்லை ஒரு கலை பொருள் வாங்குவாங்க. இது அதெல்லாமும் சாம்பலா போய் எல்லாம் அப்படியே பல மில்லியன் டாலர்ஸ்ல ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப இதனுடைய எஸ்டிமேட்டை வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு $120 பில்லியன் வரைக்கும் இதுக்கு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் ஆகும். இது எப்படி கொண்டு வர போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்றதே தெரியல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவுல வந்து பைடன் என்ன பண்ணிட்டாருன்னா, இன்சூரன்ஸ் கொடுக்காட்டி என்ன, நான் வந்து எல்லாத்தையும் அரசாங்கத்தின் மூலமாக காம்பன்சேட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆச்சு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு அவர் வெளியே போறதுக்கு. அதுக்குள்ள அவர் ஏதாவது கையெழுத்து எழுத்து போட்டு இந்தாங்க காம்பன்சேஷன் எடுத்துக்கன்னு சொல்லிட்டு கூட போகலாம். 6-7 நாள் ஆச்சு, இன்னும் அது வந்து அந்த ஃபயர் இன்னும் அணையலை. அது அணையாததோட அதை கண்டெயின் அவங்களால பண்ண முடியல. எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க பண்ணிருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. கெனத் ஹர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அப்புறம் லிடியா அப்படிங்கிற பேலசைடு அப்படின்னு, பசிபிக் பேலசைடு அப்படிங்கிற இடத்துல, அதுக்கப்புறம் எட்டன் அப்படிங்கிற ஒரு இடத்துல, இந்த மாதிரி நிறைய இடத்துல பண்ணிருக்கு. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லேட்டஸ்ட் நியூஸ் என்ன படிச்சேன் அப்படின்னா, இன்னும் 1-2 இடத்துல ஃபயர் பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றாங்க. ஃபயர் பரவ ஆரம்பிச்சு இது மிகப்பெரிய சந்தேகத்தெல்லாம் உண்டு பண்ணிருக்கு. பைடன் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு? எல்லாரும் வந்து சாதாரண மக்களை தவிர இந்த மாதிரி பெரிய ஹாலிவுட் அந்த ஏரியா ஃபுல்லுமே நிறைய எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க தான் இருப்பாங்க, பொதுமக்களும் இருக்காங்க, அவங்களுக்காக வேலை செய்யணும், ஹாலிவுட்ல வேலை செய்யறவங்க எல்லாமும் இருப்பாங்க, அவங்களும் வந்துடலாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்க பாருங்க, இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, போன இதுல வைஸ் பிரசிடண்டா இருந்தாங்களா கமலா ஹாரிஸ், அவங்க வீடு வரைக்கும் கூட அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க, பரவ ஆரம்பிச்சிருச்சுன்றாங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்துல வந்து தமிழ் சினிமாவில கூட நடிச்சிருக்காங்க, பாலிவுட்லயும் பெரிய பிரியங்கா சோப்ரா அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க, நான் என் வீட்டுல இருந்து ஃபயர் எல்லாம் பார்த்தேன், அந்த வீடியோ எல்லாம் எடுத்திருக்கேன், என்னோட இன்ஸ்டால போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு அவங்க வேற ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கும் போது இந்த இடத்துலதான் முக்கியமா 2-3 விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த சந்தேகத்தை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒண்ணு வந்து அலெக்ஸ் ஜோன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து பலவிதமான அனாலிசிஸ்லாம் செஞ்சு வீடியோக்கள் போடக்கூடியவர், செய்தித்தாள்களை அவர் வந்து ஒரு செய்தியாளர், அதெல்லாம் எடுத்து செய்யறவர். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்கான், டெஸ்ட்ராய்டு பை டிசைன் அப்படிங்கிறார் அவர். அந்த மாதிரி அவர் ஒரு இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கிளைமேட் சேஞ்சு, இந்த வந்து இதனால வந்து குளோபல் வார்மிங், இதெல்லாம் வந்து டுபாக்கூரு. எதனால இதை கையில் எடுத்திருக்காங்கன்னா, அமெரிக்காவில் எந்த இண்டஸ்ட்ரியும் வரவிடாம இருக்கிறதுக்கு நம்பர் 1 பாயிண்ட். அதனால இங்க வந்து வேலை வாய்ப்புகள்லாம் முடக்கப்படும், வெளியில இருந்து இம்போர்ட் பண்ணி நம்ம அந்த நாட்டுக்கு பணம் கட்ட வேண்டியதா இருக்கும், அமெரிக்கன் டாலர் வெளியே போகும். இந்த மாதிரி பல தகுடுதத்தமான ஸ்ட்ராட்டஜிக்காக பரப்புரை செய்யப்பட்டதுதான் இந்த குளோபல் வார்மிங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில ஸ்டாட்டிஸ்டிக் எல்லாம் சொல்றாரு. அதை நம்பக்கூடியதா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பனி பிரதேசமான இந்த கிரீன்லாண்டு, ஐஸ்லாண்டு, ஆர்டிக், அண்டார்டிக் இங்கெல்லாம் வந்து பனி அதிகமா இருக்கு அப்படிங்கிற. கரெக்ட், மெல்ட் ஆகும் வெய்ய காலத்துல. பட் இப்ப வந்து வின்டர்ல வந்து அந்த பனி இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தாக்க, அந்த ஐஸ் கேப்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு அவரு, சயின்டிபிக்கா சொல்றாரு. அதன்படி பார்க்கும்போது இந்த குளோபல் வார்மிங் படி இது ஆயிருக்க கூடாது, ஆனா ஆயிருக்கு அப்படின்னு. இது வந்து மிகப்பெரிய, இது ரெண்டாவது பார்ட்ல இருக்கிற மிகப்பெரிய ஒரு சந்தேக கொஸ்டினா நமக்கு படுது. ஓகே, அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் முக்கியமா என்ன,
இதை வந்து எலான் மஸ்க் ஆதரிச்சிருக்காரு.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டுன்னு அவர் பதில் ட்வீட் வேற போட்டிருக்காரு அந்த அலெக்ஸ் ஜோன்ஸ்னுடைய செய்திக்கு. அவர் ஒரு பிரபலமானவர். அவருடைய ட்விட்டரில் நீங்க போனீங்கன்னா நீங்க பெய்டு மெம்பர் ஆகணும், நீங்க சும்மா சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது, பே அண்ட் ஜாயின் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இவர் இது மாதிரி இவர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா. இப்ப வந்து நம்ம முக்கியமான மிக முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கலாம். என்ன அப்படின்னா, ஜோ ரோகன் அப்படின்னு ஒரு ஊடகவியலாளர் இருக்கார். அவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை 26/10/2024, 4 மாசத்துக்கு முன்னாடி அவரை வந்து ஒரு பாட்காஸ்ட் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அதுல வந்து ட்ரம்ப் சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இது சந்தேகமே பட வேண்டாம், இது நேரடியாவே இது வந்து சபாட்டேஜ் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லும் போதே அவர் சொல்றாரு, நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, California ல ஃபயர் ஆக்சிடென்ட் வரப்போகுது, தீ பிடிச்சி பத்தி எரிய போகுது அப்படின்னு எல்லாம் அப்போ 26 அக்டோபர் 2024 அவர் சொல்லியிருக்காரு பாட்காஸ்ட்ல. அவர் வந்து சுத்தமா யாரை பிளேம் பண்ற, அவர் ட்ரம்ப், அதுக்கப்புறம் இந்த இவர் Alex Jones, இவங்க எல்லாருமே வந்து பைடன் கவர்மெண்ட்டை பிளேம் பண்றாங்க, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டுக்கு பிளேம் பண்றாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியை பிளேம் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மேல அவங்க குற்றச்சாட்டு. Trump என்னென்னலாம் சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். தண்ணி இல்ல, அங்க ஒரே ட்ரை ஆயிடுச்சு, அதனால எங்களால வந்து இது பண்ண முடியல, மழை பெய்யல, 1% தான் மழை பெஞ்சுது, இது எல்லாமே ஒத்துக்க முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, சப்பக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கொலம்பியா ரிவர் வந்து கனடாலேருந்து நியூயார்க் வழியா அப்படியே ஃபுல்லா அமெரிக்கா வழியா போய் பசிபிக்ல போய் விழுது, அந்த பக்கத்துல தான் இந்த California இருக்கு, லாஸ் ஏஞ்சலிஸ் இருக்கு, இங்க ஈஸியா வந்து இவங்க வாட்டரை டைவர்ட் பண்ணி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபயர் ஃபைட்டர்ஸ் கிட்டலாம் நான் கேட்டிருக்கேன், அவங்களாம் என்ன, வாட்டர் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா அதை ஃபைட் பண்றதுக்கான ஃபயர் ஹைட்ரண்ட், அதுவும் மொபைல் ஹைட்ரண்ட் வந்து எங்க கிட்ட இல்ல அப்படிங்கிற. அப்ப யார் மேல இந்த குற்றச்சாட்டு போகுது அப்படின்னா, இந்த Karen Bass, Los Angeles mayor, அடுத்தது கவர்னர் கவின் நியூசாம், இவங்க எல்லார் மேலேயும் ஏன் வந்து ஃபண்ட் அலோகேட் பண்ணல, ஃபயர் ஃபைட்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கம்மியா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபயர் ஹைட்ரண்ட் அதுவும் வந்து அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ந்த நாடு அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபயர் ஹைட்ரண்ட்லாம் இல்ல, எக்யூப்மெண்ட்ஸ் இல்ல, சரியான ஃபயர் ஃபைட்டிங்கான வசதிகள் எதுவுமே இல்ல அப்படின்னா இது வந்து ஒரு கேவலமான இது அப்படிங்கிறாங்க.
டிரான்ஸ்ஜெண்டருக்கு அங்க வந்து தங்கறதுக்கு லாஸ் ஏஞ்சலிஸ், California, இந்த மாதிரி மாலிபு இந்த இடத்துலலாம் தங்கறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்காங்க இந்த கரன் பாஸ் அப்படிங்கிறவங்க. அதுல எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மோர் தேன் ஒரு 1.5 லட்சம் டாலருக்கு மேல இங்க எல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா ஃபயர் ஹைட்ரன் வாங்குறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு ரீசன் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அரசாங்க சைட்ல இருந்து, அதாவது பைடன், இந்த கேவின் அவங்க சைட்ல இருந்து எல்லாம் என்ன சொல்றாங்க, விண்டு பயங்கரமா அடிக்குது, அதனால வந்து ஃபயர் ஃபைட்டிங் சரியா செய்ய முடியல. ஐயா இதெல்லாம் பார்த்து யோசிச்சு செய்ய வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற. ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு வேண்டியது இதை சொல்லிட்டு தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது, எக்யூப்மெண்ட் தான் பிரச்சனை. அது வந்து அரசாங்கத்தினுடைய தப்பான அணுகுமுறை, அதுக்கப்புறம் பிளானிங் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இது இன்னொன்னு ஒண்ணு என்ன சொல்றாரு, இந்த தண்ணியுமே குறைபாடு எப்படி வருது அப்படின்னாக்க, எங்கேயோ வந்து ஒரு என்டேஞ்சர்டு ஃபிஷ் இது இருக்கு, அதாவது அழியக்கூடிய நிலைமையில இருக்கிற ஒரு ஃபிஷ் வெரைட்டி இருக்கான், அதுக்கு தண்ணி எல்லாம் பாய்ச்சி இது பண்ணி அதை வார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க மக்களும் ப்ராப்பர்ட்டிஸும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கு, அதுக்கு தண்ணி கொடுன்னா அதுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணல, அதுக்கான கெனால் வெட்டியோ இது பண்ணியோ எதுவுமே டியூப் போட்டு தண்ணியை கொண்டு போய் அங்க சேர்க்கறதுக்கு, அதுக்கு ரெடியா வச்சுக்கிறதுக்கு எந்த ஏற்பாடும் இவங்க பண்ணல. இவங்களுடைய மென்டாலிட்டியை பாருங்க அப்படின்னு மூணாவது குற்றச்சாட்டா Trump சொல்றாரு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னா, இது ரொம்ப சிம்பிள், இது ஒண்ணுமே பிரச்சனையே கிடையாது. வருஷா வருஷம் இது நடக்கிறதுனாக்க அங்க வந்து உங்களுக்கு ட்ரை ஏரியா, அது நோ ப்ராப்ளம், அங்க மழை கம்மின்றாங்க. சில சமயம் அபரிமிதமான மழை பெஞ்சு வெள்ளமும் வருது அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த காஞ்சு போன இலை, பட்டு போய் விழுந்து போன மரங்கள், இதையெல்லாம் நீங்க ஏன் கிளீன் பண்ணல? அதனால அந்த புஷ் ஃபயர்னு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் தான் இது வைல்டு ஃபயரா போகுது அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து சிம்பிள் இதுல எடுத்து செய்யலாம், ஆனா இவங்க யாருமே எதையுமே செய்யல அப்படிங்கிறது ட்ரம்ப்னுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது வரப்போகுது, இது செய்ய போறாங்க, அப்படிங்கிறத, இது பைடன் கவர்மெண்ட் வந்து மோசமான கவர்மெண்ட், ஒண்ணுமே செய்யலை அப்படிங்கிறதையும் அவர் எடுத்து சொல்லி அந்த பாட்காஸ்ட்ல தெளிவா சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது சந்தேகங்கள் மேலும் மேலும் வலுப்பெறுகின்றன அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு அப்புறமா நம்ம இன்னொரு இன்னொன்னு பார்க்குறோம் அப்படின்னாக்கா, மூன்றாவது பகுதியா இதை எதை பார்க்குறோம் அப்படின்னாக்கா, நான் சொன்ன மாதிரி இப்ப வந்து இன்னொரு பாயிண்ட் முக்கியமா வருவோம். அமெரிக்கால வந்து பரவலாவே டீபாப்புலேஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் உலவிக்கிட்டு, அதாவது மக்கள் தொகை குறைப்பு. அப்பதான் இருக்கிறவங்க வந்து சந்தோஷமா சுபிட்சமா நிறைய பணத்தோட இருக்க முடியும், மக்கள் தொகை அதிகமானா பகிர்ந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்று வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பல விதமான எடுப்பு. இப்ப பில் கேட்ஸ் வந்து 2-3 இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, வைரஸ் வரத்தான் வரும், அது ஒன்றும் இது பண்ண முடியாது, நான் வேக்சின் தயாரிக்கிறேன், அதை வாங்கி நீங்க வைரஸுக்கு எகென்ஸ்டா இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. டீபாப்புலேஷன் வந்து ஒன்றும் தவிர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பில் கேட்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ எல்லாமும் இருக்கு, எல்லாம் தேடி எடுத்து பார்க்கலாம். அதை விட முக்கியமான ஒரு கேவலமான இதுன்னா, இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அப்படின்னு வந்து ஒரு டேவாஸ் சுவிட்சர்லாந்துல நடக்கும், வருஷம் வருஷம் அது அங்கே நடக்கும். அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் எல்லாமே பணக்காரர்களுக்கானது, பணத்தை இன்னும் அதிகப்படுத்துறவங்களுக்கானது. யாருக்கு ஏற்கனவே பணக்காரங்களா இருக்கலாம் அவங்க தான் இன்னும் மேலும் பணக்காரங்களா ஆகிறதுக்கு எப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து மக்களை மேல என்னென்ன மாதிரி எல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சு தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது, இந்த மாதிரி அஜெண்டா தான் இந்த வேர்ல்டு எக்கனாமிக் அவங்க கொண்டு வந்தது தான் இந்த குளோபல் வார்மிங், அதுக்கப்புறம் கிளைமேட் சேஞ்சு. இதுக்கு வந்து பல பில்லியன் டாலர் வாரி இறைச்சிருக்காங்க ஒவ்வொரு கவர்மெண்ட்டும். ஆனா இன்னி வரைக்கும் எதுவுமே சரியான முறையில யூஸ் பண்ணப்படலை. நடுவுல அவங்கவுங்க யாரெல்லாம் இந்த குழுவுல இருக்காங்களோ அவங்கெல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். அவ்வளவு கரப்ஷன் இருக்கு அதுல. இந்த குளோபல் வார்மிங் வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி, மிகப்பெரிய ஒரு இது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அது வந்து ஊழல் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த ஊழல இப்ப சமீபத்துல நடந்ததுல வந்து ஒருத்தர் இருக்காங்க, அவங்க பேர் வந்து ஜேன் குடால் அப்படின்னு ஒரு லேடி. அவங்க ஓப்பனாவே சொல்றாங்க, depopulation is a must as per World Economic Forum WEFல வந்து இது முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ஏன் சந்தேகம் வலுக்காது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, Trump, Elon Musk, John Alex இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, இவரை சேர்ந்த பல பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பைடன் வந்து என்ன பண்ண போறேன்னா எல்லாருக்கும் ஒரு எய்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து என்ன பண்ணுவார், பணம் கிடையாது, பணம் வந்து billions of dollar, $100 billion worth இப்போ அவர் பண்ண போறேன் அப்படிங்கிறார், செய்ய போறேங்கிறார். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, டாலர் அச்சிட்டுவாங்க. ஓகே, அப்போ பணம் நிறைய புழக்கத்துக்கு வரும்போது பண வீக்கம் வரும். ஓகே, அது மாதிரி ஆகும், பணம் வீக்கம் தான் வரும், எக்கானமி கொலாப்ஸ் ஆகும், கடன் இன்னும் சுமை இன்னும் அதிகமாகும் அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு. இவர் என்ன பண்ணுவாரு, $100 பில்லியன் இந்த யாரெல்லாம் இந்த டீப் ஸ்டேட் அந்த மெம்பர்ஸ்லாம் இருக்காங்களோ அவங்க எவ்வளவு எடுத்துக்க போறாங்களோ தெரியாது, ஒரு $50 பில்லியன் அவங்களே சுருட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற $50 பில்லியன் யாருக்கு போகும்னா பாமர மக்களுக்கோ இல்ல ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்களுக்கும் அது போகாது. எல்லாம் பெரிய பெரிய தலைகளா இருக்கலாம், அதுங்கெல்லாம் ஏதாவது இதை கொடுத்து லஞ்சத்தை கொடுத்து இது பண்ணி வாங்கிடுவானுங்க அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம் வந்து அப்ப வந்து என்ன ஆகும், இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு லாபம் வந்துடும். அவங்க வந்து இந்த காம்பன்சேஷன் மாதிரி கொடுக்க வேண்டாம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட இந்த மாதிரி உனக்கு இவ்வளவு லாபம் சம்பாதிச்சு கொடுத்தால பாதி எங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி அதையும் வாங்கிப்பாங்க. இதுதான் ஃபைனலா நடக்க போகுது. ஆக மொத்தம் இந்த California ஃபயர் வந்து எல்லாரும் சொல்றாங்க அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, தண்ணி இல்லை, ஒரே ட்ரை ஏரியா ஆயிடுச்சு, எல்லாமே இது பாவம் மக்கள்லாம் வந்து ஒண்ணுமே செய்ய முடியல, அரசாங்கம் எவ்வளவோ எல்லாம் செய்யறது, அது எல்லாமே ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி தரவுகள்லாம் நமக்கு தெரிவிக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பணம் பணம் பணம், அதுக்காக அவங்க எதை வேணா செய்யலாம். நீங்க பாருங்களேன், டீபாப்புலேஷன் யாராவது இது மாதிரிலாம் யோசிப்பாங்களா? அந்த லெவல்ல வந்திருக்கு. எப்படியாவது பணம் சம்பாதிங்க, எதுக்காவது ஒரு பணம் சம்பாதிங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் வந்து யாரோ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவர் பாவம் அப்பாவிங்கிற மாதிரி ப்ரூவ் ஆக போகுதுன்னு வேற ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லேசர்ஸ் வச்சு உண்டாக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் அவங்க சொல்றாங்க. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.